பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. ஆண்டவர் அபிராமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். உன் வழியாக மண்ணுலகின் மக்கள் இனங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்குவதாக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவும் நம்மோடு கூட இருப்பதற்காகவும் நம்மோடு பேசுவதற்காகவும் நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காகவும் நம்மை அவருடைய மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டு ஒரு பிள்ளைகளுக்குரிய உரிமையை தருவதற்காகவும் நம்மை தேடி வந்தார். விண்ணில் இருந்து அந்த விடியல் நம்மை தேடி வந்தது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் ஒவ்வொரு நாளும் நற்கருணையிலே நாம் சந்திக்கின்றோம். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வந்து அதிகாலையிலே உங்களுடைய உள்ளத்தின் கதவை தட்டுகின்றார். அப்படி தட்டும் பொழுது அவர் சில காரியங்களை நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். எனவே எப்படி வாழ்ந்தார் கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மோடும் நம்முடைய குடும்பத்தோடும் தங்கும் என்பதை இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, எல்லோருமே ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லிதான் விரும்புகின்றோம். அப்படித்தானே? யாருமே அழிந்து போய்விடக் கூடாது, யாருமே நோய்வாய்ப்பட்டு விடக் கூடாது, யாருமே கஷ்டப்பட்டு விடக் கூடாது என்பதிலே நாம் கருத்தாய் இருக்கின்றோம். நம்ம குடும்பத்தை சூழ்ந்து இருக்கிறவர்களை குறித்து, மற்றவர்களை குறித்து நாம் கவலைப்படுவது இல்லை. நாம் நம்முடைய பிள்ளைகள், நம்மளுடைய மருமகன் மருமகள், நம்முடைய பேர பிள்ளைகள், நம்முடைய தாத்தா பாட்டிகள், இவர்கள் எல்லோருமே ஆசீர்வாதத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகின்றோம். மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் அது எனக்கு கவலை இல்லை, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்றுதான் நாம் விரும்பி நாம் ஜெபிக்கின்றோம். நாம் அதற்காகத்தான் கோயிலுக்கும் போகின்றோம். அப்படித்தானே?
அங்கு கோயிலில் போய் நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்கும் பொழுது நமக்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காக மட்டுமே ஜெபிக்கின்றோம். சில பேர் அப்படியே நாட்டிற்காகவும் நாட்டு தலைவர்களுக்காகவும் அப்படியே ஜெபிப்பார்கள். அந்த ஜெபம் அப்படியே தொட்டும் தொடாமலும் அப்படியே போய்விடும். அன்பார்ந்தவர்களே, எதற்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ, எதற்காக ஆண்டவர் ஜெபிக்க உங்களை தூண்டுகிறாரோ, அந்த ஜெபத்தில் உங்களுடைய ஆவியை ஊற்றி நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். உங்களுடைய வாழ்க்கை மாறினால், உங்களுடைய குணநலம் மாறினால், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு ஆண்டவரை நோக்கி திரும்பினால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், ஆண்டவர் அபிராமை நோக்கி அவர் கூப்பிட்டு அவரோடு பேசுகின்றார். அவருடைய இனத்தாரிடம் இருந்தும், அவருடைய வீட்டினரிடம் இருந்தும், அவருடைய ஊரில் இருந்தும், அவருடைய உறவினர்கள் நடுவில் இருந்தும் ஆண்டவர் அப்படியே அவரை பிரித்து எடுத்து, நான் சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு நீ போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீராய் விளங்குவாய், என் பெயரை சிறப்புற செய்வாய், நான் உனக்கு ஆசி வழங்குவேன், நீ யாருக்கெல்லாம் ஆசி கூறுகிறாயோ அவர்களும் ஆசி பெற்றவர்களாக இருப்பார்கள், யாரையெல்லாம் நீ சபிக்கிறாயோ அவர்களை நானும் சபிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், இரண்டு வகையான காரியங்களை சொல்லுகின்றார். நீ ஆசீர்வதித்தால் அந்த ஆசீர்வாதம் அவர்களோடு இருக்கும், நீ சபித்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? சபிக்கப்பட்டவர்களாக மாறுவார்கள். நீ செய்யக்கூடிய காரியம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் சொல்லக்கூடிய இடத்திற்கு போக வேண்டும். அதே ஆண்டவர் தான் இந்த நாளில் சொல்லுகிறார் அவருடைய மகன் வழியாக, நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கேடுகட்ட வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் சரி, நீ உன்னையே பாவத்திற்கு அடிமையாக்கி அடிமையாய் கிடந்திருந்தாலும் சரி, இந்த நாளிலே நான் கூப்பிட்டு இருக்கக்கூடிய இடத்திற்கு வா, நான் உனக்கு மனமாற்றத்தை கொடுப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசி வழங்குவேன். உன்னை மட்டுமல்ல, உன்னோடு கூட இருக்கிறவர்கள், உன்னுடைய குடும்பத்தினர்கள், உன்னுடைய உறவினர்கள், உன் ஊரில் இருக்கிறவர்கள் மற்றும் நீ எங்கெல்லாம் கடந்து செல்கின்றாயோ, எங்கு வேலை பார்க்கின்றாயோ அந்த இடத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன். நீ மனம் திருந்தினால் அதன் பிறகு நான் என்ன செய்வேன்? உன்னை ஏமாற்றுகிறவர்கள், உன்னை குறை சொல்கிறவர்கள், உன்னை பற்றி தவறாக பேசுகிறவர்கள் எல்லோரையும் நீ சபித்தால் நான் சபிப்பேன் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் யாரையும் சபிக்க வேண்டாம். நாம் எல்லோரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கக்கூடியவர்களாக நம்மையே மாற்றிக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை சுய ஆய்வு செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் 112வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களது வழிமரபும் பூ உலகில் வலிமை மிக்கதாய் இருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நம்முடைய தாய் தகப்பன் நேர்மையாக இருந்திருந்தார்கள் என்றால் நாம் ஆசி பெற்றவர்களாக இருப்போம். நாம் ஆசி பெற்றவர்களாக நேர்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடு வாழ்ந்தால் நமது பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். எனவே நாம் செய்யக்கூடிய காரியம் கடவுளை மட்டுமே நம்பி இருக்க வேண்டும், கடவுளிடம் மட்டுமே ஜெபிக்க வேண்டும். சில பேர் சொல்லுவார்கள், நோய்க்கும் பார்க்க வேண்டும், பேய்க்கும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பேய்க்கு பார்த்தீர்கள் என்றால் பேயாகத்தான் மாறுவீர்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், நான் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன், நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ எப்பொழுதும் பரிசுத்தமாயிரு, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகின்றார். எனவேதான் அபிராமை நாம் என்ன சொல்கின்றோம், அவருடைய பெயரை மாற்றி அப்ரஹாம் என்று கொடுத்து அவரை விசுவாசத்தின் தந்தையாக ஆண்டவர் உயர்த்தினார். விடுதலை பயணம் 23வது அதிகாரம் 25வது வார்த்தை வாசித்து பாருங்கள். நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும், அவர் உன் உணவு தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார், அவர் உன் நடுவில் இருந்து நோயை அகற்றி விடுவார். ஹல்லேலூயா. பாருங்கள், நீ உண்ணக்கூடிய உணவையும் நீ குடிக்கக்கூடிய தண்ணியையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த இரண்டும் எல்லோருக்கும் முக்கியம். அப்படித்தானே? தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது, உணவு இல்லாமையும் வாழ முடியாது. இவற்றை நாம் தேவையான அளவுக்கு உண்டோமே என்றால் நோயற்ற ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அளவுக்கு மீறி நாம் உண்ணக்கூடிய வேளையிலே நோயுற்றவர்களாக மாறி போய்விடுகின்றோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், உன் நடுவில் நான் கடந்து வந்து உன்னுடைய நோயை நான் குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவேதான் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் ஆசீர்வாதத்தையும் ஆற்றலையும் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் அவரோடு கூட இருக்கும் பொழுதுதான் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்கின்றோம். எவ்வாறு அப்ரஹாமுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, ஈசாக்கை கொடுத்து ஆசீர்வதித்தாரோ, சென்ற இடமெல்லாம் எல்லாவற்றையும் கொடுத்து செழிப்பை கொடுத்தாரோ, அதே போல் இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தர விருப்பப்படுகின்றார். எனவே இந்த நேரத்திலே நாம் எல்லோரையும் ஆசீர்வதிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவோம். நம்மிடம் இருக்கக்கூடிய சாபங்கள் மாற வேண்டும், நம்மிடம் இருக்கக்கூடிய பாவங்கள் மாற வேண்டும், நமக்குள் இருக்கக்கூடிய தீய பழக்கங்கள் மாற வேண்டும். நாம் உண்மையோடு வாழும் பொழுது ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் அவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? நாம் இந்த நேரத்தில் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட எப்படி வாழ்ந்தால் கடவுளுடைய ஆசீர்வாதம் தங்கும் என்பதை நீர் எங்களோடு பேசி முகமுகமாய் எங்களை பார்த்து உமது வார்த்தையை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த நாளிலே அபிரகாமோடு பேசி வார்த்தையை கொடுத்த பொழுது உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே தகப்பனே வாக்களித்த அந்த நாட்டிற்கு கடந்து சென்றாரே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் சென்றாரே. அதே போல் அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. திருப்பாடல்கள் 109வது அதிகாரம் 28வது இறை வார்த்தை வாசிக்கும் பொழுது பார்க்கின்றோம், ஆண்டவர் என்னை சபித்தாலும் நீர் எனக்கு ஆசி வழங்கும் என்று சொல்லி கேட்டதை போல ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நேசித்து அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரை வழிபட்டு நடக்கக்கூடியவர்களாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய இந்த சிறிய ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி. ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவதை போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நாம் எப்படி வாழ்ந்தாலும் எப்படி இருந்தாலும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அவரிடம் திரும்புவோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.